ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
நான்காவது நூற்றாண்டில் கான்ஸ்டாண்டினோபிளின் ஆயராக இருந்தவர் புனித பொன்வாய் அருளப்பர். அவர் ஆடம்பரங்களுக்கு எதிராக பேசுகின்றார். அப்போதைய ரோமை பேரரசின் அரசராக இருந்த அர்காடியஸின் மனைவி தனக்கு எதிராகத்தான் இவர் பேசுகின்றார் என்று எண்ணி அரசரிடம் சொல்லி இவரை சிறைபிடித்து தண்டிக்க வேண்டும் என்கின்றார். உடனடியாக அரசன் ஆள் அனுப்பி புனித பொன்வாய் அருளப்பரை சிறைபிடிக்கின்றான். சிறைபிடித்து இவனை இருளில் உள்ள தனிமை சிறையில் அடையுங்கள் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது காவலாளிகள் கூறுகின்றனர், இது அவனுக்கு வசதியாக போகும், ஏனென்றால் இருளில் தனிமையில் இருக்கின்ற பொழுது இறைவனை பற்றி அதிகமாக சிந்திப்பதற்கு நேரம் கிடைக்கும் என்று அவன் மகிழ்ச்சி அடைவான் என்று கூறுகின்றனர். அப்படி என்றால் அவனை கொலை செய்யுங்கள் என்று அரசன் கூறுகின்றான். உடனடியாக காவலாளிகள் கூறுகின்றனர், கொலை செய்தோம் என்றால் மிக விரைவாக இறைவனை நான் சந்திக்கப் போகின்றேன் என்று இன்னும் அதிகமாக மகிழ்ச்சி அடைவான் என்று கூறுகின்றனர். அரசன் புலம்புகின்றான், நான் எப்படித்தான் இவனை தண்டிக்க வேண்டும் என்று புலம்புகின்ற பொழுது காவலாளிகள் கூறுகின்றனர், இவனை பாவம் செய்ய வைக்க வேண்டும், பாவத்திற்காக ஏதுவான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலமாக இவனை நாம் தண்டிக்க வேண்டும் என்று அவர்கள் ஆலோசனை கூறுகின்றனர். இதுதான் சரியாக இருக்கும் என்று அதற்கான ஏற்பாடுகளை செய்கின்றனர். இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அடிமைத்தனங்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று புற அடிமைத்தனம், இரண்டாவது அக அடிமைத்தனம். புற அடிமைத்தனம் என்பது நமக்கு வெளியிலிருந்து நம்மை கட்டுப்படுத்துவது. நாம் விரும்புகின்றோமோ இல்லையோ நம்மை வெளியிலிருந்து கட்டுப்படுத்தி கொண்டிருக்கும். இஸ்ரேல் மக்கள் பாபிலோனியர்களுக்கும் அசீரியர்களுக்கும் ரோமையர்களுக்கும் அடிமைகளாக இருந்தது புற அடிமைத்தனம்.
அக அடிமைத்தனம் என்றால் என்ன? அக அடிமைத்தனம் என்பது தவறான பழக்க வழக்கங்களுக்கு நாம் அடிமைகளாக வாழ்வது, கோபத்திற்கு அடிமையாக வாழ்வது, பழிவாங்கலுக்கு அடிமையாக வாழ்வது, பகைமைக்கு அடிமையாக வாழ்வது, தான் தோன்றித்தனமாக அகந்தையோடு இருந்து அதற்கு அடிமையாக வாழ்வது. இப்படி உள்ளிருந்து வரக்கூடிய தவறான பழக்க வழக்கங்களுக்கு நாம் அடிமைகளாக வாழ்வது. இன்றைய நற்செய்தி இறைமகன் இயேசு அக அடிமை பற்றி பேசுகின்றார். இரண்டு அடிமைத்தனங்களில் அக அடிமைதான் மிகவும் கொடூரமான ஒன்று. இதிலிருந்து நாம் விடுதலை பெற்றால் மட்டுமே உண்மை நமக்கு விடுதலை கொடுக்கும். பல்வேறு சமயங்களில் நாம் புற அடிமைகளை விட அக அடிமைத்தனத்திற்கு அடிமைகளாக இருந்து நம்மையே நாம் பாழாக்கி கொள்ளுகின்றோம். இறைமகன் இயேசு இன்றைய நற்செய்தி மூலமாக நமக்கு விடுக்கின்ற அழைப்பு என்பது, நாம் நம்முடைய அக அடிமைத்தனிலிருந்து விடுதலை பெற வேண்டும். அப்படி விடுதலை பெறுகின்ற பொழுதுதான் உண்மை கடவுள், உண்மையை போதிக்கின்ற கடவுள், தன்னுடைய வார்த்தையின் மூலமாக உண்மையை வெளிப்படுத்துகின்ற கடவுள் நமக்கு விடுதலை அளிப்பார். தவக்காலத்தில் நமக்கு விடுக்கப்படுகின்ற அழைப்பு, நாம் அக அடிமைகளாக இல்லாமல் புற அடிமைகளாகவும் இல்லாமல் சுதந்திரமாக உண்மைக்கு செவி சாய்த்து நம்மையே அதற்கு முழுமையாக அர்ப்பணிக்கின்ற பொழுது நாம் விடுதலை பெற்ற மனிதர்களாக இறைமகன் இயேசுவுக்கு சான்று பகர்வோம். இதற்கு தேவையான அருளுக்காகவும் ஆசீருக்காகவும் இன்றைய திருப்பலியிலே சிறப்பாக மன்றாடுவோம். ஆமென்.